உலகெங்கும் வாழ்ந்து வரும் என் தமிழ் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மலேசிய மண்ணில் எழுத்துத் துறையிலும் மேடை துறையிலும் தனித்துவமாக திகழ்ந்து வரும் ஜாசின் ஏ தேவராஜன் அவர்களது இரண்டு நூல்கள் வெளியீடு காணவிருக்கின்றன. ஆம், விழி திறவி என்கின்ற மரபு கவிதை தொகுதியும் காதல் நதி என்கின்ற புதுக்கவிதை தொகுதியும் எதிர்வரும் பதினொன்று ஜனவரி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை மணி நான்கிலிருந்து இரவு மணி ஏழு முப்பது வரை மலக்கா பட்டினத்தில் அமைந்திருக்கும் குபு தமிழ் பள்ளியில் இந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஜாசின் ஏ தேவராஜன் என்கின்ற இந்த படைப்பாளனின் நூல்களை பெறுவதற்கும் வாசிப்பதற்கும் பொருத்தமாக அமையும் என்பதனால் இந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் ஏற்பாடாகி.